வணக்க மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் ROBBERY BOB 2 game தான் விளையாட போகிறோம். அதாவது திருட போகிறோம். கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு இது புதுசாக தான் இருக்கும்.
புதுசா இருக்கு, புதுசா இருக்கு, புதுசா.
அதாவது நானும் என் பங்காளியும் 3 இடத்த வந்து தேர்ந்தெடுத்துருக்கோம். அந்த 3 இடத்துல போய் தான் அன்றைக்கி திருட போகிறோம். ஃபஸ்ட்டு கேமுக்குள்ளே போயிட்டு கேமோட ஹோம்லாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அடுத்த திருட போகிற வீடை உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி என் pangali ஒரு டம்மிங்க, அவனை வச்சு நான் எப்படி திருட போகிறேனே தெரியலங்க.
ஆள் தெரியல போல் இருக்கு. நாங்கெல்லாம் சிங்கத்தோட உண்ணாக்க வெட்டுக்குன்னு பிடிங்க திங்கிறீங்கடா.
நாங்கள் போட்ட பிளான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, என் pangali வந்து வெளில நிற்பான், நான் வந்து உள்ளே திருட போகிறேன். ஏன்னா நான் தான் தைரியசாலி. என் pangali ஒரு க்ளூஸு கூப்பிட்டாங்க. அதனால் நான் தான் வந்து இன்றைக்கி உள்ளார போக போகிறேன். சைலண்ட்டாக போகணும். ஆஹா நாய், ஓ நாய் குலைக்குதுங்க. ஜிம்மி ஜிம்மி கம்முனரு. இங்கே பாருங்கங்க, கீழேயே டைமண்டை போட்டு வச்சுருக்காங்க. என்ன மனுஷங்க இவங்கெல்லாம். போங்க, இங்கேன்ட்ட ஒரு சாவி இருக்குது. ஆட்டோமேட்டிக்காக திருடிட்டு போய் எந்த கதவை திறக்கணுமோ போய் திறந்து இருக்கிற எல்லாத்தையும் அலாசி தூக்கிட்டு வருவோம் வாங்க. இந்த நாய் வேற கத்திக்கிட்டே இருக்கே. ஜிம்மி கம்முனரு. சரி, அடுத்தபடியாக மெயின் ஹால். இங்கே தாங்க அந்த சாவி யூஸ் ஆகும் போல். ஆஹா, பாட்டிமா வேற நிற்கிறாங்களே. பாட்டிமா கையில் ஒரு நாய் வேற இருக்குங்க. இந்த சாவியை கரெக்டாக திறந்து பாட்டிமா பின்னாடியே போவோம். இங்கே பாருங்க, டைமண்டை கண்ட இடத்துல போட்டு வச்சுருக்காங்க. இங்கே வழியிலலாம் கிடைக்க டைமண்டு. நம்ம வீட்டிலலாம் இது இருந்தால் நம்ம நேரம் என்ன பண்ணியிருக்கோம்.
சொர்ண திலகம் சொர்ண திலகம் ஜுவல்லரி, ஜிஞ்சிலக்கம் ஜிலு ஜிலுக்கம் ஜுவல்லரி.
அண்ட் இங்கே ஏதோ இருக்குது, இதையும் தூக்குவோம். ஆஹா, ஏதோ சீகிள் ஸ்டேவ்னு இருக்குது.
எப்ப பார்த்தாலும் சோறு சோறு சோறுன்னு.
அவன் சொன்னதை படிச்சிங்களாங்க. அந்த ஸ்மெல் is நைஸாங்க, பார்த்தீங்களா? அடுத்து அந்த வீட்டில் திருடுறதுக்கு ஒன்றுமே இல்லை, எல்லாத்தையுமே திருடியாச்சு. இப்போ வந்து நைஸாக வெளில போகிறது தான் மேட்ரு. ஆஹா, பாட்டி நின்றுச்சே, எப்படி வெளில போகிறதுன்னு தெரில. ஆ, பாட்டி போகிறாங்க. இப்போ நைஸாக எஸ்கேப் ஆகி ஓட வேண்டிதான். ரைடிடா ஜூட்டு ஓடே pangali ஓடிவா. வெற்றிகரமாக பார்த்தீங்க அப்படின்னா நம்ம மொதல் வீட்டில் வந்து திருடியாச்சு. அடுத்ததாக அடுத்த டெஸ்டினேஷனுக்கு போவோம். இதுதான் நம்மளோட அடுத்த வீடு. என் பங்காளியும் நானும் சேர்ந்து வந்திருக்கோம். அடுத்த வீடு கொஞ்சம் பெருசாகவே இருக்குது, நிறையா இருக்கும்னு நம்பலாம். ஃபஸ்ட்டு உள்ளார ஃபஸ்ட்டு போய்க்கலாம். கதவு எங்கடா இருக்குது? இதோ இங்கே இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே ஃபஸ்ட்டு எடுத்தோடனே இங்கே ஏதோ எரியுது. அங்கே போகலாமா? வேணாம், அங்கே போக முடியாது. இங்கேன்ட்ட டைமண்ட் இருக்குது, அதை ஃபஸ்ட்டு தூக்குவோம். தூக்குனோடனே இங்கே வந்து போய் பார்க்கலாம். போக முடியுமா? டோர் இருக்குது. என்னங்க திறக்க முடியல. இதுக்கு ஏதாவது உள்ளே வச்சுருப்பாங்க கண்டிப்பாக. இங்கேன்ட்ட ஏதோ ஒரு லிஃப்ட்டு மாதிரி ஏதோ ஓடுது இங்கேன்ட்ட, எக்ஸ்கலேட்டர் மாதிரி. அடுத்து சைலண்ட்டாக நடந்து போவோம். அந்த உள்ளார ஒரு மனுஷன் இருக்கான். எவ்வளோ நேரம் தான் இப்படியே நொண்டி நொண்டி நடக்குன்னு தெரில. இங்கே கொஞ்சம் டைமண்ட் இருக்குங்க. ஆஹா சூப்பரு. ஐயோ இதை வேறு நோத்திட்டேனே, சவுண்ட் எதுவும் வருமான்னு தெரில. இங்கே கொஞ்சம் டைமண்ட் இருக்குது, இதையும் தூக்கிடுவோம். இது என்னதுங்க? இது ஏறோ மாதிரி. ஓ கதை அப்படியோ, இதை மிதிச்சாதான் அங்கே கதவை திறக்கும். ஆமாங்க. ஆனால் இதை எப்படி, ஓ இந்த இதை கொண்டு போய் அங்கே வைக்கணும் போல். இந்த சூப்பர் மார்க்கெட்லலாம் இந்த தள்ளிட்டு போவாங்க பார்த்தீங்களா ட்ராலி, அது மாதிரி இருக்குது. நம்மளும் இதில் லிஃப்ட்டு மாதிரி ஜாலியாக போவோம்.
ஓ, திறந்துருச்சுங்க டோரு. சூப்பர். இப்போ வந்து இங்கே ஒருத்தன் இருக்கான். அவன் கண்ணில் மாட்டாமல் நம்ம போகணும். அப்போனா நம்ம பின்னாடியே அவன் பின்னாடியே போனால் தான் நம்ம மாட்ட மாட்டோம். ஸோ திருப்பி அதே ஒரு இதை தான் இங்கேயும் செஞ்சுருக்காங்க. இந்த ட்ராலியை தள்ளி அதில் வச்சாதான் அங்கே கதவு திறக்கும். திறந்துருச்சுங்க கதவு. இப்போ போய் தூக்குறோம் எல்லாத்தையும். ஸோ பார்த்தீங்களா, இங்கிட்ட ஏதோ இருக்குது. வா, ஒயர்லெஸ் மோடம் கிடச்சிருக்கு. சூப்பர். நம்மளுக்கு கிடச்சது ஒரு நல்ல லக்கு தான். ஓகே, இந்த வீட்டிலேருந்து அடி ஜூட் ஓடே, அவ்வளோதான். அடுத்தபடியாக நம்ம டெஸ்டினேஷன் நம்பர் 3க்கு வந்தாச்சு. இங்கே வந்து ரோடில் நடந்து போய் செம்மையாக இருக்கே இந்த இடம். ஆக்சுவலி இது அடுத்து இந்த வீட்டில் தான் திருட போகிறோம். வீட்டில் முதல் கதவை திறந்து உள்ளார போனால் என்னங்க ஒன்றுமே இல்லை. ஆஹா, இங்கேன்ட்ட யாரோ இருக்காங்க. வீல் சேர் தாத்தா சூப்பரு. வீல் சேரில் நம்மளையே பார்ப்பார் போலயே. பார்த்தா கத்தி போட்டு கொடுத்துருவாரு. சைலண்ட்டாக அவர் திரும்ப திரும்ப அவர் பின்னாடியே போவோம். இதோ இந்த மாதிரி அவர் திரும்ப திரும்ப அவர் சைட்லேயே போனால் தான் நம்ம டைமண்ட்ஸ் எல்லாத்தையும் திருட முடியும். சைட்லலாம் ரூம் இருக்குங்க. இங்கே பாருங்கள், வாவ் நல்லா இருக்கே. இவன் பாருங்கள், செவுத்துல செவுத்துப்படி மாதிரி ஓட்டிக்கிட்டு வர மாட்டேங்கிறான். ஸோ இப்போவும் சேம் வீல் சேர் தாத்தா பின்னாடியே தான் நம்ம போகணும். இங்கே அடுத்த டோர் இங்கிட்டு இருக்குது. சைலண்ட்டாக உள்ளே பூந்துருவோம். இது என்னது? என்னங்க திறக்க மாட்டேங்குது. ஓ, ஓடி வந்து குரலி வித்தை காட்டி தான் திறக்கணுமா அதை? சரி, அவனுக்கும் காதில் சவுண்டு கேட்காம அந்த ரைட்டு. சூப்பர், கேட்டாங்க. சூப்பருங்க, மாட்டியாச்சு. இங்கே டைமண்ட் இருக்குது, நம்ம திருடியாச்சு. ஓ, அவன் திருடேன்ட்டு ஓடி வரான். அடுத்து நம்ம இங்கிட்ட வந்தாச்சு. இங்கே கொஞ்சம் டைமண்ட் இருக்குது, அதை திருடிடுவோம். ஆஹா, பார்த்துட்டாங்க. ஓடு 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 ஜோட். இங்கிட்ட ஒளிஞ்சு நின்றலாம். அவன் அங்கேயே தேடிட்டு இருக்கட்டும். இங்கே ஏதோ இருக்குது. என்னங்க இது, அண்டர் பேண்ட்ஸுன்னு கிடச்சிருக்கு. இது எதுக்கு நம்மளுக்கு தேவைப்படும் தெரியல. பரவாயில்ல, இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம், வருங்காலத்துக்கு தேவைப்படும். ஓ, இங்கேங்கிட்ட கதவு இருக்குது, ஓடிடலாமா? அடி ஜோட். அவ்வளோதாங்க, நம்மளோட மூணாவது மேப்லேயும் கரெக்டாக வந்து திருடிட்டோம். நானும் என் பங்காளியும் கொஞ்சம் இன்டெலிஜென்ட்டாக தான் இருப்போம் எப்போவுமே. ஸோ அடுத்தபடியாக திருடியாச்சு. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அடுத்து என்ன கேம் பண்ணலாங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அண்ட் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you guys. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம்.